டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய செவன்த் எயித்தில் வரக்கூடிய தாவர விலங்குகள் இனப்பெருக்கம் டாப்பிக்கில் வரக்கூடிய முக்கியமான ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், மலர் மொட்டாக இருக்கும்போது மலரை பாதுகாப்பது. மலர் மொட்டாக இருக்கும்போது மலரை பாதுகாப்பது ஆப்ஷன் சி புள்ளிவட்டம். செகண்ட் கொஷின், மலரின் பெண் பாகம். மலரின் பெண் பாகம் ஆப்ஷன் சி சூலக வட்டம். தேர்ட் கொஷின், தன் மகரந்த சேர்க்கைக்கு எடுத்துக்காட்டு. தன் மகரந்த சேர்க்கைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ செம்பருத்தி. ஃபோர்த்து கொஷின், சொலானேசி குடும்பத்தைச் சார்ந்த தாவரம். சொலானேசி குடும்பத்தைச் சார்ந்த தாவரம் ஆப்ஷன் பி தக்காளி. ஃபிஃப்த் கொஷின், பறவைகள் வழி மகரந்த சேர்க்கை. பறவைகள் வழி மகரந்த சேர்க்கை ஆப்ஷன் ஏ ஆர்த்தனோஃபிலி. சிக்ஸ்த் கொஷின், என்டோமோஃபிலிக்கு எடுத்துக்காட்டு. என்டோமோஃபிலிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ தேனி ஈக்கள். முழுமையடைந்த கருவுற்ற முட்டையின் பெயர். முழுமையடைந்த கருவுற்ற முட்டையின் பெயர் option A zygote. Eighth question, carpology என்பது எதை பற்றிய படிப்பு? கார்போலஜி என்பது எதை பற்றிய படிப்பு? ஆப்ஷன் ஏ பழங்கள் மற்றும் விதைகள். நைன்த் கொஷின், போமாலஜி என்பது எதை பற்றிய படிப்பு? போமாலஜி என்பது எதை பற்றிய படிப்பு? ஆப்ஷன் ஏ பழங்கள். டென்த் கொஷின், சீதாப்பழத்தின் இருசொற்பெயர். சீதாப்பழத்தின் இருசொற்பெயர் ஆப்ஷன் ஏ அனோனா ஸ்குவாமோசா. லெவன்த் கொஷின், ஹைடிரோகேரிக்கு எடுத்துக்காட்டு. ஹைடிரோகோரிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி தாமரை. டுவெல்த் கொஷின், ஸ்போர்கள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் உயிரி. ஸ்போர்கள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் உயிரி ஆப்ஷன் சி பூஞ்சை. தேர்ட்டீன்த் கொஷின், எலும்புருக்கி அதாவது காச நோயை தோற்றுவிக்கும் பாக்டீரியா. எலும்புருக்கி நோயை தோற்றுவிக்கும் bacteria option A Mycobacterium tuberculosis. Fourteenth question, மொட்டு விடுதல் அல்லது அரும்புதலுக்கு எடுத்துக்காட்டு. மொட்டு விடுதல் அல்லது அரும்புதலுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி ஈஸ்ட்.
ஃபிஃப்டீன்த் கொஷின், வெள்ளை அலையாற்றி என அழைக்கப்படுவது? வெள்ளை அலையாற்றி என அழைக்கப்படுவது option A Avicennia. Sixteenth question, தொற்று வேர்களுக்கு எடுத்துக்காட்டு. தொற்று வேர்களுக்கு எடுத்துக்காட்டு option C Vanda. Seventeenth question, குடுவை தாவரம் என்று அழைக்கப்படுவது? குடுவை தாவரம் என்று அழைக்கப்படுவது option A Nepenthes. Eighteenth question, பட்டாணியின் இருசொல் பெயர். பட்டாணியின் இருசொல் பெயர் option A Pisum sativum. Nineteenth question, தாவர உலகின் மிகச்சிறிய விதை. தாவர உலகின் மிகச்சிறிய விதை ஆப்ஷன் பி ஆர்கிட். டுவெண்ட்டி, ஒரு தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு. ஒரு தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு ஆப்ஷன் டி மலர். டுவெண்ட்டி ஒன், இழப்பு மீட்டலுக்கு எடுத்துக்காட்டு. இழப்பு மீட்டலுக்கு எடுத்துக்காட்டு option A Hydroplanaria. Twenty two, பாலிலா இனப்பெருக்கம் பெரும்பாலும் எதில் நடைபெறுகிறது? பாலிலா இனப்பெருக்கம் பெரும்பாலும் எதில் நடைபெறுகிறது? ஆப்ஷன் ஏ பூஞ்சை, பாக்டீரியா. டுவெண்ட்டி த்ரீ, பூக்கும் தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு. பூக்கும் தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு ஆப்ஷன் ஏ மலர். டுவெண்ட்டி ஃபோர், கருப்பையின் சுவரை தடிமனாகவும் மற்றும் மற்ற பாலிக்கிள்கள் முதிர்ச்சியடைவதை தடுத்தும் பராமரிப்பது. கருப்பையின் சுவரை தடிமனாகவும் மற்றும் மற்ற பாலிக்கிள்கள் முதிர்ச்சியடைவதை தடுத்தும் பராமரிப்பது option B progesterone. Twenty five, இந்தியாவில் குடும்ப நல மேம்பாட்டிற்கான குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் குடும்ப நல மேம்பாட்டிற்கான குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ், ஒவ்வொரு வருடமும் மாதவிடாய் சுகாதார நாளாக கொண்டாடப்படும் நாள். ஒவ்வொரு வருடமும் மாதவிடாய் சுகாதார நாளாக கொண்டாடப்படும் நாள் ஆப்ஷன் டி மே இருபத்தி எட்டு. டுவெண்ட்டி செவன், தமிழ்நாட்டில் எந்த அமைப்பானது பள்ளிகளில் நாப்கின்களை எரிப்பதற்கான மலிவு விலை எரியூட்டிகளை வழங்கியதுடன் அவற்றை சிதைப்பதற்கான குழிகளையும் ஏற்படுத்தியது? தமிழ்நாட்டில் எந்த அமைப்பானது பள்ளிகளில் நாப்கின்களை எரிப்பதற்கான மலிவு விலை எரியூட்டிகளை வழங்கியதுடன் அவற்றை சிதைப்பதற்கான குழிகளையும் ஏற்படுத்தியது? Option A UNICEF. Twenty eight, சின்கேமியின் விளைவால் உருவாவது. சின்கேமியின் விளைவால் உருவாவது ஆப்ஷன் சி சைகோட், அதாவது கருமுட்டை.
நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி நைன், மலரின் இன்றியமையாத பாகங்கள். மலரின் இன்றியமையாத பாகங்கள் ஆப்ஷன் டி மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம். தேர்ட்டி, காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களில் காணப்படும் பண்புகள். காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களில் காணப்படும் பண்புகள் ஆப்ஷன் டி பெரிய இறகு போன்ற சூழ்முடி. தேர்ட்டி ஒன், மூடிய விதையுடைய தாவரங்களில் ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் ஆண்கேமிட் எவ்வகை செல்லிலிருந்து உருவாகிறது? மூடிய விதையுடைய தாவரங்களில் ஆண்கேமிட் எவ்வகை செல்லிலிருந்து உருவாகிறது? ஆப்ஷன் ஏ உற்பத்தி செல். தேர்ட்டி டூ, இன செல் அதாவது கேமிட்டுகள் பற்றிய சரியான கூற்று எது? இனசெல் பற்றிய சரியான கூற்று எது? ஏ இருமையம் கொண்டவை, பி பாலுறுப்புகளை உருவாக்குபவை, சி ஹார்மோன்களை உற்பத்தி செய்கின்றன, டி இவை பால் உறுப்புகளிலிருந்து உருவாகின்றன. சரியான விடை ஆப்ஷன் டி இவை பால் உறுப்புகளிலிருந்து உருவாகின்றன. தேர்ட்டி த்ரீ, விந்துவை உற்பத்தி செய்யக்கூடிய அடர்த்தியான முதிர்ந்த மிகவும் சுருண்ட தனித்த நாளம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. விந்துவை உற்பத்தி செய்யக்கூடிய அடர்த்தியான முதிர்ந்த மிகவும் சுருண்ட தனித்த நாளம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. Option A epididymis. Next thirty four, விந்து உருவாக்கத்திற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சியடைந்த செல்கள். விந்து உருவாக்கத்திற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சியடைந்த செல்கள் ஆப்ஷன் பி செர்டோலி செல்கள். தேர்ட்டி ஃபைவ், ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது. ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது ஆப்ஷன் சி கிராக்பியன் பாலிக்கிள்கள். தேர்ட்டி சிக்ஸ், கீழ்கண்டவற்றுள் எது ஐயுசிடி? கீழ்கண்டவற்றுள் எது I U C D? Option A copper T. Next thirty seven, ஆதாரம் அளிக்கும் வேரின் வடிவம். ஆதாரம் அளிக்கும் வேரின் வடிவம் ஏ தூண்வேர்கள், பி முட்டுவேர்கள், சி பற்றுவேர், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட்டி எயிட், இலைத்தொழில் தண்டுக்கு எடுத்துக்காட்டு. இலைத்தொழில் தண்டுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ சப்பாத்தி கள்ளி. தேர்ட்டி நைன், மெல்லிய சுவரை உடைய நகரும் தன்மையற்ற ஸ்போர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? மெல்லிய சுவரை உடைய நகரும் தன்மையற்ற ஸ்போர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? Option B aplanospore.
நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி, தரைகீழ் தண்டு மாற்றுருக்களை சரியாக பொருத்துக. தரைகீழ் தண்டு மாற்றுருக்களை சரியாக பொருத்துக. ஏ கிழங்கு, மட்ட நிலத்தண்டு, கந்தம், குமிழம், வெங்காயம், பூண்டு, சேனைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, இஞ்சி மஞ்சள், உருளைக்கிழங்கு. சரியான விடை ஆப்ஷன் ஏ நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஃபார்ட்டி ஒன், வாக்கியம் ஒன்று, சூரியகாந்தி என்பது ஒரு தனி மலர் அற்று. வாக்கியம் இரண்டு, பல மலர்கள் ஒன்றிணைந்து உருவான தொகுப்பே சூரியகாந்தியாகும். வாக்கியம் மூன்று, பல மலர்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து காணப்பட்டால் அதற்கு மஞ்சரி என்று பெயர். சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று தவறு, இரண்டு மூன்று சரி. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி டூ, இரட்டை தேங்காய் அதிக அளவில் முளைக்கும் தீவு. இரட்டை தேங்காய் அதிக அளவில் முளைக்கும் தீவு option A Seychelles. Next forty three, இலைகளின் மூலம் உடல்வழி இனப்பெருக்கம் நடத்துவது. இலைகளின் மூலம் உடல்வழி இனப்பெருக்கம் நடத்துவது option A Bryophyllum. Forty four, ஈஸ்டின் பாலிலா இனப்பெருக்க முறை. ஈஸ்டின் பாலிலா இனப்பெருக்க முறை ஆப்ஷன் டி மொட்டு விடுதல். ஃபார்ட்டி ஃபைவ், வேர் உடல இனப்பெருக்கத்திற்கு எடுத்துக்காட்டு. வேர் உடல இனப்பெருக்கத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி அஸ்பராகஸ், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. ஃபார்ட்டி சிக்ஸ், ஃப்ரையோபில்லம் என்று அழைக்கப்படும் தாவரம். ஃப்ரையோபில்லம் என்று அழைக்கப்படும் தாவரம் ஆப்ஷன் ஏ ரணக்கல்லி. ஃபார்ட்டி செவன், இரு சமப்பிளவு இனப்பெருக்க முறைக்கு உதாரணம். இரு சமப்பிளவு இனப்பெருக்க முறைக்கு உதாரணம் option B amoeba bacteria. Next forty eight, எலும்புருக்கி அதாவது காச நோயை தோற்றுவிக்கும் பாக்டீரியா. எலும்புருக்கி நோயை தோற்றுவிக்கும் bacteria option A Mycobacterium tuberculosis. Forty nine, Penicillium போன்ற பூஞ்சிகளில் உருவாகும் ஒரு செல்லாலான நகரும் தன்மையற்ற பாலிலா இனப்பெருக்க ஸ்போர்கள். பெனிசிலியம் போன்ற பூஞ்சிகளில் உருவாகும் ஒரு செல்லாலான நகரும் தன்மையற்ற பாலிலா இனப்பெருக்க ஸ்போர்கள் ஆப்ஷன் ஏ கொனிடியா. ஃபிஃப்டி, வெற்றிட வேரின் மாற்றுருவான கொத்துவேர். வெற்றிட வேரின் மாற்றுருவான கொத்துவேர் option C dahlia.
Dear students, social science பதினோராயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.